தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2 மற்றும் 2Aக்கான அறிவிப்பு வெளியானது. மொத்தம் 645 வேகன்சி சொல்லிட்டு TNPSC அறிவிச்சிருக்காங்க. அதாவது குரூப் 4 எக்ஸாம் எழுதின ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெட்டியை தூக்கிட்டு கிளம்புறதுக்கு ரெடியா இருப்பீங்க. அப்ப கொஞ்சம் பெட்டியை இறக்கி வைங்க. இந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை போட்டு உடைக்க போறேன், ரைட்டா? நம்ம குரூப் 4 எக்ஸாம் எழுதுன 13 லட்சம் பேர்த்தையும் எப்படி TNPSC முட்டாளாக்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை எப்படி TNPSC வசமா சிக்கிருக்காங்கிறத போட்டு உடைக்க போறேன். அதை பார்த்துட்டு போங்க. கூடுதலா இந்த வீடியோல 3 விஷயம் சொல்ல போறேன். ஒன்னு, குரூப் 4க்கான அப்டேட் TNPSC தரப்புல சொல்லியிருக்காங்க, அதையும் போட்டு உடைக்க போறேன். ரெண்டாவது வந்து TNPSC அவங்க தப்பா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அதை போட்டு உடைக்கிறேன். ரெண்டாவது வந்து குரூப் 2 2A notification release பண்ணிருக்காங்களே, அதை பத்தி பார்ப்போம். மூணாவது தான் முக்கியம். இந்த ரெண்டாவது மூணுமே முக்கியம், மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிமேட்டு TNPSC யாரெல்லாம் படிக்கலாம், house wife, job goers, freshers, intelligent, average student, யாரெல்லாம் இனிமேல் TNPSC படிக்கலாம், இனி யாரெல்லாம் பாஸ் ஆக முடியும். ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை கடைசியா வெளியிடுறேன். அதாவது எப்படி இனிமேட்டு இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் கொண்டு போறாங்க. இது ஒரு அநியாயமான ஒரு யுக்தியில தான் கொண்டு போறாங்க. இந்த அநியாயத்திலையும் எப்படி போட்டு போட்டு ஜெயிக்கிறது அதையும் சொல்ல போறேன், ரைட்டா? ஒரு மூணுமே இந்த ஸ்டடி பிளான் எல்லாம் சொல்றேன். அது ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போறது குரூப் 4 பத்தி, அதுக்கப்புறம் நோட்டிபிகேஷன், அப்புறம் இன்னும் யாரெல்லாம் பாஸ் ஆக முடியும்னு சொல்லிட்டு வரிசையா சொல்றேன். கரெக்டா கவனிங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, முக்கியமான வீடியோ, ரைட்டா? ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிசம்பர் 2024 சிலபஸை மாத்துனாங்க. தமிழ் சிலபஸை குரூப் 4க்கு மாத்துனாங்க, குரூப் 2க்கு மாத்துனாங்க. கரெக்டா? ரெண்டு சிலபஸ்லயுமே SSLC ஸ்டாண்டர்ட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. குரூப் 4லயும் கொடுத்துருப்பாங்க, குரூப் 2லயும் கொடுத்துருப்பாங்க. இது எப்ப சொல்றேன், கரெக்டா அந்த டைம் லைனை புடிங்க. டிசம்பர் மாசம் 2024, ரைட்டா? குரூப் 2 நோட்டிபிகேஷன் இதா. இதுல நோட்டிபிகேஷன் பத்தி நான் வரிசையா சொல்றேன், வெயிட் பண்ணுங்க, ரைட்டா? ஏஜ், குவாலிஃபிகேஷன், ஸ்டடி பிளான் நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இதை கவனிங்க. SSLC standard 100 கேள்வின்னு இருக்கா? எப்ப? டிசம்பர் மாசம், ரைட்டா? இப்ப நோட்டிபிகேஷன் இப்ப ரிலீஸ் பண்ணாங்களே, இந்த ரிலீஸ் பண்ண இந்த நோட்டிபிகேஷன் எடுத்து பாத்தீங்கன்னா இன்று ரைட்டா? லாங்குவேஜ் ஜெனரல் இங்கிலீஷ் ஜெனரல், இங்க SSLC வார்த்தையை தூக்கி விட்டாங்க, நைட்டோ நைட்டா தூக்கி விட்டுருக்காங்க. அப்பனா இதே நீங்க குரூப் 4 டிசம்பர் 2024 அந்த நோட், அந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ண அந்த சிலபஸ்ல SSLC இருந்திருக்கும். குரூப் 4 நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா 3 மாசம்? அப்ப குரூப் 4 எக்ஸாம் எழுதிட்டு வந்தீங்களா, அதுக்கு நோட்டிபிகேஷன் ஒன்று ரிலீஸ் பண்ணிருப்பாங்களா 3 மாசம் முன்னாடி, அதுல SSLC இருந்திருக்கும். அப்பனா TNPSC செஞ்ச தவிர அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அப்ப குரூப் 4 மொத்தம் 13 லட்சம் பேர் எழுதியிருக்காங்களே, அவங்க அத்தனை பேத்தையும் முட்டாளாக்கி இருக்காங்கன்னு சொல்லுவேன். அப்படிதாங்க அர்த்தம். ஒத்துக்கிட்டாங்களா? TNPSC செஞ்சதை அவர் ஒத்துக்கிட்டாங்களா? ஆமா, SSLC மேல தான் எடுத்துட்டேன், தப்பு, அதனால தான் தூக்கி விட்டுருக்கேன் சொல்லிட்டாங்களா? மறைமுகமா சொல்லிட்டாங்களா? புரியுதா உங்களுக்கு? அதாவது குரூப் 2 சிலபஸ் சேஞ்ச் பண்ணல SSLC இருந்திருக்கு, குரூப் 2 நோட்டிபிகேஷன் இல்ல, ரைட்டா? குரூப் 4ல சிலபஸ் சேஞ்ச் பண்ணல இருந்திருக்கு, ஆனா குரூப் 4 நோட்டிபிகேஷன் இருந்திருக்கு. அப்பனா ஊர் ஃபுல்லா நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, ஏங்க SSLC இருக்கு SSLC இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்டு இருக்கோம்ல, நைட்டோ நைட்டா தூக்கி விட்டுருக்காங்க. அப்படிதான் அர்த்தம், அப்படிதான் அர்த்தம். அப்ப ஒட்டுமொத்த குரூப் 4 எக்ஸாம் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸையும் இல்ச்ச வயன் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படிதாங்க அர்த்தம், அப்படிதான் அர்த்தம். எதுக்கு தூக்கணும்? அப்ப எதுக்கு தூக்கணும்? அப்ப உங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே நம்ம கேட்கிற கேள்வி சிலபஸ் கூட தான் இருக்கு, ஆனா ஸ்கூல் புக்ல இருந்து வெளில போயிடுச்சு, அப்ப நம்மளே மாத்திடுவோம். மறைமுகமா நைட்டோ நைட்டா மாத்திருக்காங்க, மறைமுகமா.
இந்த முட்டு பாய்ஸ் எங்க கிளம்புற? வெயிட் பண்ணு, என்ன வெயிட் பண்ணு, இன்னும் உனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு, எங்க போய் ஒளியிற, வெயிட் பண்ணு. இதுக்கெல்லாம் என்ன பதில்? இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப நீங்களும் ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே ஒத்துக்கிறீங்க? ஆமா தப்பு பண்ணிட்டோம், எஸ்எஸ்எல்சின்னு கொடுத்துட்டு ஐயோ வெளில இருந்து எடுத்துட்டோமே, பெரிய தப்பு, சரி நம்ம குரூப் 2ல மாத்தி விட்டுருவோம், ஏன்னா இதுல எஸ்எஸ்எல்சி கொடுக்க வேணாம், ஏன்னா குரூப் 2 அப்படிதான் எடுக்க போறாங்க, குரூப் 2 இந்த மாதிரி இப்ப ஓலைச்சுவடி தான் எடுக்க போறாங்க, அதனால அவங்க அங்க எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு மாத்தி விட்டாங்க. பழசுல மாட்டிக்கிட்டாங்க, ஃபியூச்சர்ல எஸ்கேப் ஆயிட்டாங்க. இது புரியுதா? தந்திரம் புரியுதா? இவங்களோட அந்த யுக்தி புரியுதா? எவ்வளவு நுட்பமா கையாளுறாங்க அது புரியுதா? கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய விஷயத்துல நம்ம வந்து TNPSC இப்ப இந்த இவங்க பண்ண இந்த எஸ்எஸ்எல்சிக்கு தாண்டி கேட்டதுக்கு நம்மளும் வந்து நானும் வந்து வக்கீல் டீமா எல்லாம் பேசி நம்ம லீகல், அதாவது லீகல் பேக்கப் தான் இருந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். ரைட்டா? கேஸ் போனாலும் வாதம் பிரதிவாதம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா TNPSC ஒரு அறிக்கைன்னு வெளியணும்ல. இப்ப இதுல வந்து மறைமுகமா மாட்டிக்கிட்டாங்களா? முட்டு பாய்ஸ் என்ன பதில் சொல்ல போற? ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன். இப்ப இது வந்து நோட்டிபிகேஷன் வர வெயிட் பண்ணுங்க. குரூப் 2 எப்படியும் படிக்க போறீங்க, எப்படியும் ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் படிக்க போறீங்க, நோட்டிபிகேஷன் வர ஸ்டடி பிளான் சொல்றேன். ஒரு அதிர்ச்சிகரமான ஸ்டடி பிளான் ஒன்று இருக்கு, அதை சொல்றேன். இப்ப இது வந்து இப்ப அந்த நியூஸ் 18 தமிழ்நாட்டில் TNPSC உறுப்பினர் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி, ஒரு இன்டர்வியூ, சரியா? இப்ப இந்த இன்டர்வியூல கரெக்டா டைமிங் 5 நிமிஷம் 43 செகண்ட் ஞாபகம் வச்சுங்க. இன்டர்வியூ கொடுத்தது யாருன்னா TNPSCயோட உறுப்பினர், ரைட்டா? TNPSC உறுப்பினர் அவர் கொடுத்த இன்டர்வியூல கரெக்டா டைமிங் 5 நிமிஷம் 43 செகண்ட். இந்த வீடியோக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், ரைட்டா? நீங்களே எடுத்து பாருங்க, இருக்கும். அதுல டைமிங் 5 நிமிஷம் 43 செகண்ட்ல அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கறாங்க. நெறியாளர் வந்து கேள்வி கேட்கறாங்க, பாட புத்தகத்துக்கு வெளியே கேட்கப்பட்ட மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதாவது என்ன, TNPSCல பாட புத்தகத்துக்கு வெளியில கேட்ட மாதிரி சொன்னாங்க பொதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆரம்பிக்க வராங்க நெறியாளர். அதுக்கப்புறம் கேட்க ஆரம்பிக்க வராங்க. ஆனா TNPSC உறுப்பினர் இந்த பொதுவா ஆரம்பிக்க வரப்பே டக்குன்னு கட் பண்ணி விட்டுறாரு. அவர் பேச ஆரம்பிச்சார் என்னன்னா, அது கட்டாயம் நடக்கும் இல்லையா, எல்லா தேர்வுகளும் எதிர்பார்ப்புக்கு மீறி கேள்வி இருக்கும் இல்லையா, இப்படிதான் இருக்கும்னு கேள்வித்தாளை பார்க்க முடியாது இல்லையா, அதுதானே நடைமுறை எதிர்பார்ப்பு இருக்கணும். ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? ஏதாவது புரிஞ்சுதா? கேட்ட கேள்வி என்ன? பாட புத்தகத்துக்கு வெளியே கேட்கப்பட்ட மாதிரி சொன்னாங்க. குரூப் 4ல கேட்கப்பட்ட கேள்வி எஸ்எஸ்எல்சிக்கு வெளில இருக்கு, இதான கேள்வி. பதில் என்ன? அது கட்டாயம் நடக்கும். அது என்ன புரியல, நடக்கும் இல்லையானா அதான் நடந்துருச்சு, அதுக்கு என்ன பதில்? அது எதிர்பார்ப்புக்கு மீறி கேள்வி இருக்கும் இல்லை. கேள்வி கேட்டதே நீங்க தானே, இருக்கும் இல்லையானா புரியல. இப்படிதான் இருக்கணும்னு கேள்வி தாளை புரியவே இல்லைங்க, புரியவே இல்லையே. நடிகர் கமல்ஹாசன் பேசுற மாதிரியே இல்ல, ஒண்ணுமே புரியல, அப்படிதானங்க இருக்கு. ஸ்ட்ரைட்டா நெத்தி பொருளாச்சு மாதிரி பதில் வரலையேங்க. கேட்கணுமா இல்லையா TNPSCயா? அடுத்த கேள்வி, அடுத்து அப்படியே கண்டினியூ பண்றாங்க நெறியாளர். இப்படிதான் கடினமாக இருக்கும் இனிமேல். அதாவது நெறியாளர் சொல்றாங்க, இனிமேட்டு இப்படிதான் கடினமா இருக்குமாங்க, இருக்குமா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அவர் பதில் என்ன? அதாவது இனிமேல் TNPSC எக்ஸாம்னாலே இப்படி தமிழ் கடினமா தான் இருக்குமான்னு சொல்லிட்டு நெறியாளர் கேட்கறாங்க. பதில், அதிகமாக படிச்சவங்க தேர்வுக்கு வராங்கல்ல, ஸோ அவங்களையும் மனசுல வைக்கணும் இல்லையா? அதிகமான என்னன்னா பிஎஸ்சி முடிச்சவங்க, டிகிரி ஹை லெவலில் முடிச்சவங்க அவங்களும் வராங்களே எக்ஸாம்க்கு, அவங்களும் நல்ல மூளையோட வராங்களே, அப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே கொஸ்டின் எடுக்கணும். அப்ப 10th student, 12th, கிராமப்புற மாணவர்கள் அனைவற்றையும் நீங்க கண்டுக்கல அப்படின்னு அர்த்தம். அதாவது பதில்ல இல்ல கிராமப்புற மாணவர்களை நம்ம கண்டுக்கணும் இல்லையா, இல்ல 10th முடிச்சவங்களை நம்ம கண்டுக்கணும் இல்லையா, அப்படி வரல. கொஞ்சம் ஹைடெக்கா அதிகமாக படிச்சவங்க தேர்வுக்கு வராங்க இல்லையா, இன்டெலிஜென்ட், அதாவது முழுக்க முழுக்க இன்டெலிஜென்ஸ்க்காகவே எடுத்திருக்காங்க போல, அவங்க மட்டும் தான் பாக்குறாங்க மனுஷங்களா, அப்படிதாங்க அர்த்தம். இப்ப அடுத்த கேள்வி, நெறியாளர் இல்ல சார் 10ஆம் வகுப்பு தாண்டி வந்திருக்கே. இப்பதான் கரெக்டா நெறியாளர் பாயிண்ட பிடிக்கிறாங்க. என்ன எஸ்எஸ்எல்சி சிலபஸ்ல இருக்கு, ஏன்னா 10ஆம் வகுப்பு தாண்டி வந்திருக்கே, ஸ்ட்ரைட்டு கேள்வி. என்ன மேலையும் கேட்டாங்க, அதுக்கு ஏதோ கமல் மாதிரி மாத்தி விட்டுருக்காங்க. இப்ப பாருங்க TNPSC உறுப்பினரோட பதில், அது நிச்சயம் நடந்திருக்காது. எப்படி மாட்டிட்டாங்களா? இங்க பாருங்க, 10ஆம் வகுப்பு தாண்டி வந்திருக்கே, கரெக்டா இது அந்த 5:43 பாருங்க, இதே கேள்வி அப்படியே ரைட்டா, அது நிச்சயம் நடந்திருக்காதுங்காங்க. மாட்டுறாங்களா? மாட்டினாங்களா? இப்ப அதுக்கப்புறம் நாங்கள் சிலபஸுக்கு வெளியே அது நிச்சயம் நடந்திருக்காதுங்கிறப்ப டக்குன்னு உஷாராயிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சிலபஸுக்கு வெளியில போகலையா அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி விட்டாங்க. புரியுதா? இப்ப புரியுதா? சொன்னனா? நான் சொன்னப்பல என்ன சும்மா வந்து டிமோட்டிவேஷன் பண்றீங்க, என்ன பண்றீங்க, ஏன் வரேன், யா குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வரேன், நீ படிக்கிறதுக்கான ஒரு அதிர்ச்சிகரமான இல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் சொல்றேன், அது வரேன் நான் லக்கு ஸ்கில் ரெண்டை வச்சு எப்படி அடிக்கலாம் நான் சொல்றேன், வரேன் ரைட்டா, எல்லாத்துக்கும் வரேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. என்ன வசமா மாட்டினாங்களா? முட்டு பாய்ஸ் என்ன பதில் சொல்ல போற சொல்லு, யோசி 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 யோசிச்சு வெய்யி, யோசிச்சு வெய்யி, நான் வரேன், முடிச்சு விட்டுறேன் வீடியோ நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு இருக்கேன், அதை வரைக்கும் யோசி முட்டு பாய்ஸ்ல. இப்ப ரெண்டு ஆதாரத்தை உங்களுக்கு காட்டிட்டேன். இப்ப குரூப் 2 எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ரைட்டா, அதையும் அப்ளை பண்ண போறீங்க. அப்ளை பண்ணிட்டு எப்படி படிக்கணும் அது சொல்றது முன்னாடி ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் பத்தி சொல்லிடுறேன். அப்ளைக்கான லாஸ்ட் டேட் ஆகஸ்ட் 13 சரியா, அது சொல்லிடுறேன். எக்ஸாம் டேட்டு செப்டம்பர் 28, அதாவது ஜூலைல இருந்து செப்டம்பர்னா கரெக்டாக 2 மாசம் நீங்க படிக்கணும். Right, okay. Vacancy 645. ஐயோ இதெல்லாம் என்னங்க வேகன்சி, ஐயோ உங்களை பொழந்து கட்டுனது டயர்ட் ஆயிடுச்சு, எனக்கே போர் வச்சு போச்சு. ஏன்னா 645 வேகன்சி, ஏற்கனவே குரூப் போல 3000 சில்லற, இதெல்லாம் என்ன வேகன்சி? 5000 வந்துச்சுங்க 2022, 2024 2500 குறைஞ்சது, 2500 2400 அப்படியே பாதி குறைச்சாங்க. சரி ஓகேன்னு விட்டோம். இப்போ ஒரு 1500 எதிர்பார்த்தோம், அதை விட ஒரு அதுல 2400 40% கூட வராது. ஏன்னா அதாவது 2400 40% போட்டா கூட அது கூட வராது, அதை விட கம்மி, ஒரு 20% ஏதாவது சொல்லலாம். ஏன்னா 20-25% 645ங்க. அப்ப அடுத்த வருஷம் வெறும் 65ஆ? புரியல எனக்கு ரைட்டா. அது வேகன்சி இன்க்ரீஸ் பண்றோம் இன்க்ரீஸ் பண்றோம், ஸோ ஆடண்டம் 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 நீங்க என்ன போட்டாலும் எவ்வளோ அண்டம் ஆக போகுது, எவ்வளோ ஆயிரம் போகுது, ஒரு 1000 ஏறுமா, 1500 ஏறுமா? எதிர்பார்த்த 2000மே, அது 2000 வெளியிட்டு அதுக்கப்புறம் ஆடண்டம் போட்டீங்கன்னா 4000 நிம்மதி ஆக்கலாம். வெளியிட்டதே 645 ரைட்டா. வயது வரம்பு மினிமம் 21, மேக்ஸிமம் 42.
இந்த மினிமம்ல வந்து அது இதை பொறுத்து மாறும். அப்படிதானே, அந்த இதை பொறுத்து மாறும். அதான் குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து குரூப் 2 எக்ஸாம் எழுதலாம், ரைட்டா? ஸோ குரூப் 2 எக்ஸாமுக்கு வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன். ஸோ இதான் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸு. நோட்டிஃபிகேஷன் அதாவது இதில் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் சிலபஸ் எல்லாத்தையும் தெரியும். குரூப் 4 சிலபஸ் இருக்குல்ல, அதே சிலபஸ் தான், அதே சிலபஸ் தான். 100 கேள்வி தமிழ் அல்லது இங்கிலீஷ், இங்கிலீஷ் 100, தமிழ் 100, 75 GS, aptitude and ability வந்து 25, ரைட்டா? சார் தமிழ் எப்படி சார் இந்த குரூப் 4 மாதிரியே இருக்குமா சார்? எப்படி சார்? இல்லைனா ஈஸியாக இருக்குமா? எப்படி இருக்குமா சார்? ஹலோ, என்னங்க குரூப் 4 மாதிரில என்னங்க எப்படிலாம் பேசுறீங்க? அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். அதான் சொல் ஏங்க, எஸ்எஸ்எஸ்சியும் கொடுத்தே மேல வெளில போயிட்டாங்கன்னா கொடுக்காமனா? இது டிமோட்டிவேட்காக சொல்ல ராஜா, நான் ஸ்டடி பிளான் அதுக்குள்ளேயே நீ ஸ்ட்ராட்டஜி எப்படி போடலாம்னு நான் சொல்றேன் வா. 100 75 இங்க எஸ்எஸ்எஸ் ஏதோ கண்ணா பின்னா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ இது ப்ரூஃப் ஆகாதா? ஏதோ பண்ணுங்க. 3 மணி நேரம் என்ன 3 மணி நேரம், ரைட்? அதே தான். மெயின்ஸ்ல பொறுத்த வரைக்கும் தமிழ் இருந்துச்சுல, போன வாட்டி சச்சரவு வந்துச்சுல, குரூப் 2A, group 2க்கு எந்த சேஞ்சுமே இல்லை. Tamil eligibility, Tamil eligibility, general studies descriptive எழுதணும். குரூப் 2Aல போன வாட்டி தமிழ் இருந்துச்சுல, தமிழ் அல்லது இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்துச்சுல, பிரச்சனை வந்தாலும் தூக்கி விட்டாங்க, தூக்கி விட்டாங்க பாத்தீங்களா? இங்க வருங்க, ஜென்ரல் ஸ்டடிஸே 150 கேள்வி, ரீசனிங் ஒரு 50 கேள்வி, 200 கேள்வி. ஆனா போன வருஷம் அப்படி இருந்திருக்காது. ஒரு 60 கேள்வி கிராமர், இங்கிலீஷ் லாங்குவேஜ் கிராமர் இருந்திருக்கும், 40 கேள்வி ரீசனிங் இருந்திருக்கும். இதுல ஒரு 10 ரீசனிங்கை தூக்கி எடுத்து அதிகமாக்கி 150 ஏற்றிருக்காங்க எது ஜிஎஸ். ஸோ அப்போ இது ரெண்டும் சேர்த்து ஒரு 200 கேள்வி, 3 மணி நேரம். அதாவது மெயின்ஸ்ல லாங்குவேஜ் இல்லை, ப்ரிலிம்ஸ்ல லாங்குவேஜ் இருக்கு, ரைட்டா? மாத்திட்டே இருக்காங்க சிலபஸை, அதே அமைதியா மாத்திட்டாங்க பாருங்க. சிலபஸ் மாத்தப்பட்டது எதுவுமே ஆரவாரமே பண்ணல, அமைதியா போற போக்குல மாத்தி விட்டாங்களே. அதான் சரி. இது வந்து மெயின்ஸுக்கான குரூப் 2A மெயின்ஸுக்கான சிலபஸ். போன வருஷம் அதே சிலபஸ் தான். Unit 1 history, unit 2 administration, unit 3 வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அதே தான். போன குரூப் 2A main syllabus GS இருந்துச்சுல, அதே சிலபஸ் தான். இங்க பாருங்க, யூனிட் 4 தமிழ்நாடு எக்கனாமி, ஜியாகிரபி தமிழ்நாடு. கேள்விகளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது மெயின்ஸ் கேள்விகள், ப்ரிலிம்ஸ் கேள்விகளை விட்டுருங்க, அது பொழந்து கட்டுவோம். மெயின்ஸ் கேள்விகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு மீடியம்ல இருந்து டஃப் லெவல்ல இருக்கும். இது குரூப் 2A mains சொல்றேன், ஏன்னா போனாட்டி அப்படிதான் கேட்டாங்க, ரைட்டா? அதனால அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கும் மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியே இல்லை. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் ஓ இப்படிதான் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு நாங்களே யூகிச்சோம், என்ன நாங்களே யூகிச்சோம். அந்த மாதிரி ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 27 டாபிக், 27. போன வாட்டி ரீசனிங் ஈஸியாக தான் கேட்டாங்க. அதாங்க மேத்ஸ் ரீசனிங்ல அவங்க என்ன பண்ணாலும் ஓரளவுக்கு தாங்க அவங்க செக் வைக்க முடியும். செக் வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த லாங்குவேஜ் வச்சாங்க பாத்தீங்களா, ஓலச்சோடி அந்த மாதிரி வைக்கலாம். ஜிஎஸ்ல வச்சா கூட ஏதாவது ஆப்ஷன் எலிமினேஷன் அதை பண்ணி விட்டுலாங்க, ரைட்டா? ஸோ இதான் மெயின்ஸ். சரி, ஓகே சார், செப்டம்பர் 28 தேர்வு தேதி, இன்னும் 2 மாசங்க இருக்கு. இந்த 2 மாசம் யாரெல்லாம் பாஸ் ஆக முடியும்? இப்போ நான் குரூப் 4 எக்ஸாம் எழுதிட்டேன், இல்லைன்னா நான் இப்பதான் ஃப்ரெஷரு, நான் எழுதுனவங்கள பார்த்திருக்கேன், காலேஜ் முடிச்சிருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபு, யாரெல்லாம் பாஸ் ஆக முடியும்? இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்களே, ஒரு அநியாயமா இருக்கே, இந்த அநியாயத்திலையும் நான் பாஸ் ஆக முடியுமா? அதுக்கே ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஓரளவுக்கு இப்போ ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்திருக்கேன், அதை அப்படியே சொல்றேன், ரைட்டா?
இப்போ நம்ம எப்படியும் குரல் கொடுக்க போறோம், எப்படியும் கேட்க தான் போறோம். TNPSC அறிக்கை வெளியிட்டே தீரணும். அது ஒரு சைடு அப்படியே வச்சுக்கோங்க. அந்த அதாவது 12B மாதிரி ரெண்டு ட்ராக் நம்ம பயணிப்போம். ஒன்னே குரல் கொடுக்குற ட்ராக், என்ன இன்னொன்னு இப்படி கொண்டு போற குரூப் 2 கொண்டு போற ட்ராக். இப்போ பாருங்களேன், ஸ்ட்ராட்டஜி ட்ராக். இப்போ பாருங்களேன், இப்போ நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, தான் முக்கியம். இப்போ அதாவது இப்போ மாத்திருக்காங்களா, அதாவது ஒன்று பண்ணி விட்டுருக்காங்களா, ஏதாவது கச்சா முச்சா, நான் கச்சா முச்சா ஏற்ற மாதிரி எப்படி படிக்கணும்னு சொல்றேன் பாருங்களேன். GS 75 கேள்வி, மேத்ஸ் 25 கேள்வி, தமிழ்ல அதாவது இப்ப குரூப் 1 வந்துச்சுல அதை வச்சு சொல்றேன். GS மேத்ஸை விட்டுருங்க. தமிழ்ல 40 கேள்வி டைரக்ட், 10 கேள்வி இன்டைரக்ட். அது என்ன சார்னா ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டது. இப்ப குரூப் 4 எக்ஸாம்ல இருக்குல்ல, டைரக்டா ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டது. இப்ப குரூப் 4 முடிஞ்சிச்சுல 2025ல நம்மளா புலம்புறோம்ல, அந்த தமிழ்ல 40 கேள்வி டைரக்டா ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. நானே சொல்லியிருப்பேன் ஆரம்பத்திலேயே, எக்ஸாம் முடிஞ்ச உடனே 40 கேள்வி ஈஸின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டாங்க. இன்டைரக்டா 10 கேள்வி கேட்டிருக்காங்க ஸ்கூல் புக்ல இருந்தே இன்டைரக்டா. அதாவது இப்ப செய்வினையை செயற்பாட்டு வினையா மாத்துறதுக்கு, அதாவது முதல் ரெண்டாம் வேற்றுமை முதல் வேற்றுமை மாறுச்சு, அதெல்லாம் மறைமுகமா அடிக்கணும். ஐ வந்து ஆளா மாறுது அப்படி யோசிச்சு செய்வினை செயற்பாட்டு வினையா மாறும்னு சொல்லிட்டு அடிக்கணும். அதெல்லாம் இன்டைரக்ட், புரியுதா? அப்ப மொத்தம் 40 கேள்வி தான் டைரக்ட் ஸ்கூல் புக்கு, 10 கேள்வி இன்டைரக்ட் வச்சா கூட 50 கேள்வி, 50 கேள்வி ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்திருக்காங்க. இது குரூப் 4 நிலவரம், ரைட்டா? அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப இதுல இது இருக்குல்ல, இது எல்லாத்துலயுமே போட்டிங்கிறது போட்டி. யாருக்குள்ள போட்டினா படிச்சவங்க அசஸ் படிச்சவங்க. இது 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 அதாவது இதுதான் உங்களுக்கு வந்து கிளாஸ் இப்போ நான் நடத்துறேன் அப்படின்னா இது ஃபுல்லா கம்ப்ளீட்டா நடத்தி முடிக்க முடியும். நான் மட்டும் இல்லை, எந்த அகாடமியா இருக்கட்டும், இதுதான் நீங்க படிக்கக்கூடிய ஏரியா, அப்படிதானே? ரைட்டாங்க? அதாவது GSல 75 நீங்க ஸ்கூல் புக் அவுட் சோர்ஸ் எல்லாத்தையும் படிச்சிடணும், மேத்ஸ் 25 எல்லாத்தையும் படிச்சிடணும், தமிழ்ல 40 10 எல்லாத்தையும் படிச்சிடணும். ஸோ மொத்தம் 150 கேள்விகள் உண்மையான போட்டி, எந்த பிரச்சனை இல்ல, பிசுறு தட்டாம 150 கேள்விகள் அப்படியே இருக்கு, ரைட்டா? இப்ப அந்த 150 ஓரமா வைங்க. இப்ப நான் சொல்ல சொல்ல மைண்ட்ல ஏத்திட்டே வாங்க. 200 கேள்வியில குரூப் 4 நிலவரம், இப்ப முடிஞ்ச நிலவரம் படி 150 கேள்விகள் நம்ம படிக்க போறோம். 150க்கு படிக்க போறோம். போட்டி 150க்கு படிச்சவங்க அசஸ் படிச்சவங்க, படிச்சவங்க அசஸ் படிச்சவங்கன்னு சொல்லிட்டு 150க்கு நான் 140 எடுக்க போறேனா, 150க்கு நான் 130 எடுக்க போறாங்கிறது போட்டி, ஓகேவா? இப்ப இந்த மாதிரி அடுத்த 2 மாசம் அப்படிதான் பொழக்கணும் நீங்க, அப்படிதான் மைண்ட் செட் ஆகணும், ரைட்டா? அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப அடுத்து தமிழ்ல மீதி 50 கேள்வி, அதாவது இந்த பழைய புக்கு ஓலைச்சுவடி, இதுலதான் படிக்காதவங்க அசஸ் படிக்காதவங்கன்னு சொல்லிட்டு போட்டி வருது. அதாவது 150 கேள்விக்கு வந்து ஸ்கில்லாவும் மீதி 50 கேள்விக்கு லக்குக்கும் போட்டி இருக்கு. போட்டி தான், ஸ்கில்லுக்கு 150 கேள்வி போட்டி, லக்குக்கு 50 கேள்வி போட்டி. இங்கதான் படிக்காதவங்க அசஸ் படிக்காதவங்கன்னு சொல்லிட்டு வரப்போகுது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி சொல்றேன். ஒரு எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறீங்க, ரைட்டா? இப்போ நான் ப்ராபபிலிட்டி பாசிபிலிட்டி மாதிரி சொல்ல போறேன், பெர்முடேஷன் காம்பினேஷன்லாம் போட்டு நல்லா கவனிங்க. இப்ப நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ள போனோன்னா, இனிமேல் வரப்போற TNPSC எந்த எக்ஸாமா தான் இருக்கட்டும், இவங்க இது மாதிரி மாத்திருக்காங்களா, இதன்படி நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்றேன். அது என்னன்னா, இப்ப நீங்க TNPSC ஹாலுக்குள்ள போறீங்களா, கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்களே, அதுல 150 கேள்வி இருக்குல்ல, இந்த 150 கேள்வி ஸ்கில் பேஸ்டு. இது ரவுண்ட் 1ன்னு வச்சுக்குவோம்.
ரவுண்ட் 1ங்கிறது படிச்சவங்க அசஸ் படிச்சவங்க, அதாவது படிச்சவங்க அசஸ் படிச்சவங்க, அதாவது உண்மையா எந்த பிசுறு தட்டாம போட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் 1ல நீங்க விளையாடணும். இப்போ ஸ்குவிட் கேம் மாதிரி ரெடி ஆகி அது விளையாட போறீங்க அப்படி வச்சுக்கோ. இப்போ first question, second question, third question, fourth கொஸ்டின்னா எல்லாரும் கூட்டமா அந்த 150 கேள்வி ஸ்கில் பேஸ்ட், அதாவது நம்ம படிச்சோம், சிலபஸ், ஸ்கூல் புக் அப்படின்னு சொல்லக்கூடிய 150 கேள்வி விளையாட போறீங்க. ரைட்டா? அப்படியே ஒவ்வொன்றா அடிக்க போறீங்க, 150 முடிக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சுச்சு. ரைட்டா? ஞாபகம் வச்சுக்க, இந்த ரவுண்டு வரிசையா வராது, நடுவில் வரும். அதனால நான் 150 கேள்வின்னு ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். இது ஸ்கில் பேஸ்ட் ரவுண்ட் 1. சரியா? இந்த 150ல நீங்க 140 எடுக்கிறீங்களா, 130 எடுக்கிறீங்களா, உங்களோட திறமை இது. ஆனா முழுக்க முழுக்க திறமை தான். இதுல எங்க ஓலைச்சுவடியில வராது, பழைய அசலா வராது. முழுக்க முழுக்க திறமை, முழுக்க முழுக்க நீங்க படிச்சதை வச்சுதான், ரிவிஷன் பண்ணதை வச்சுதான். ஓகே. இப்ப மீதி round 2 luck, round 2 luck, லக்ல தான் அடுத்த ரவுண்டு ஓடுது. இப்ப அதே ஸ்குவிட் கேம்ல 151 152ங்கிற ஓடுறப்ப 200 கேள்வி வரைக்கும் நீங்க ஓடுவீங்க. இங்க உங்களுக்கு லக்கு தான் பேசும் ரவுண்ட் 2ல. இங்க தான் படிக்காதவங்க அசஸ் படிக்காதவங்கன்னு சொல்லக்கூடிய போட்டி வருது. ஏன்னா இது முழுக்க முழுக்க யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. சூப்பரா ஹைக்யூ இருக்கவங்களும் சரி, ஆவரேஜா படிக்கிற எல்லாத்துக்கும் இந்த லக் ரவுண்ட் 2 தான் மெயினானது. ரைட்டா? மேல வந்து நீங்க ஆவரேஜா இருந்தா வளர்த்துக்கணும், இன்டெலிஜென்டா தான் ஜெயிப்பாங்க, அதெல்லாம் மேல முடிஞ்சு. 150 போட்டியே மேலதான், மீதி 50ங்களும் போட்டி தான், ஆனா லக்கு போட்டி. இங்கதான் படிக்காதவங்க அசஸ் படிக்காதவங்க பிரச்சனை வருது. அப்ப ஒரு எக்ஸாம் வரப்போகுதுன்னா முழுக்கவே நான் படிக்கவே இல்லை, லக்கிலே போய் அடிக்க முடியாது. ஏன்னா மேல 150ல மாட்டிக்குவாங்க. புரியுதா? அப்ப சில இதெல்லாம் சொல்றாங்க லக்கு தான் மெடல். அப்ப உண்மையிலே முழுசா லக்கு இல்ல, இந்த 150ல லக்கு இல்ல, நல்லா புரிஞ்சுங்க. மீதி 50 ஓலைச்சுவடி இருக்குல்ல, அந்த ஓலைச்சுவடி 50ல தான் லக்கு. இங்கதான் படிக்காதவங்க படிக்காதவங்க போட்டி வரப்போகுது. இப்ப இங்க என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த லக்கு பிளஸ் மேல ஸ்கில்லு எல்லாத்தையும் எழுதிட்டு வந்துருவீங்க. வரப்போற குரூப் 2ஓ, ப்ரிலிம்ஸோ, மெயின்ஸோ, குரூப் 4, அடுத்த வருஷம் குரூப் 4ஓ, அடுத்த வருஷம் குரூப் 1ஓ, வரப்போற எல்லா எக்ஸாம்ஸும் எழுதிட்டு வருவீங்க. இனிமேட்டு ட்ரெண்டை நான் சொல்றேன். வந்துட்டு ஆன்சருக்கு வெளியிடுற அந்த நாள் இருக்குல்ல, அந்த நாளுங்கிறது எழுதிட்டு வந்த அனைவருக்குமே லாட்ரி சீட்டை செக் பண்ற மாதிரி. ரைட்டா? லாட்ரி சீட்ல அடிக்கிற மாதிரி, விழுந்துச்சா இல்லையா, விழுந்துச்சா இல்லையான்னு பாக்குற மாதிரி. இப்ப அதுலயும் குறிப்பா இந்த லக்ல அடிச்சிருப்பீங்களா, 50 கேள்வி எல்லாம் அடிச்சிருப்பாங்களே. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் நீங்க எல்லாம் ஆன்சர் கீயை செக் பண்றீங்க. சரியா? இந்த 50 கேள்வி லக்குக்கு செக் பண்றீங்க. இப்போ ஒருத்தன் திருப்புறான், ஆன்சர் கீழ வந்து சீனு குத்துருக்கு, அவனுக்கு சி வந்துருச்சு. ஆனா பக்கத்துல இன்னொரு ஃப்ரெண்டுக்கு டி வந்துருச்சு. அப்பனா அவன் மேல போயிட்டான் கட் ஆஃப்ல. எஸ் நான் அடிச்சிட்டேன், எஸ் எனக்கு லாட்டரி வந்துருச்சு. ஓகேவா? இப்ப அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வியில உங்களுக்கு ஏ வந்திருக்கு, ஆன்சர் கீ ஆனா பி. இன்னொருத்தன் யாரா பி வச்சிருக்கா, நீ பி, அவன் வந்து எஸ் நான் பி. இப்ப கட் ஆஃப்ல அவனை விட இவன் மேல போயிட்டான். புரியுதா? இது அப்ப இந்த 50 கேள்வியில லக்கிலேயே 30 அடிப்பான், 20 அடிப்பான், 40 அடிப்பான், 10 அடிப்பான், 5 அடிப்பான்னு சொல்லிட்டு செட்டா எடுத்திருப்பாங்க.
மேல 150 கேள்வியில திறமை பேஸ்ட், அதுல 140 எடுத்தீங்கன்னா செல்யூட், அது உங்களோட முழுக்க முழுக்க திறமை. இப்ப நல்லா கவனிங்க, மேல 150 காட்டினேன்னா அதுல நீங்க 130 எடுத்துட்டீங்க. ஏன்னா இந்த 50, இந்த 50ல நீங்க ஒரு லக்ல அடிக்கிறீங்க, 10 தான் விழுது. அந்த குலுக்கல் முறையில 10 தான் உங்களுக்கு விழுதுன்னா உங்க மார்க், உங்க கொஸ்டின் என்ன 140 ஆச்சா? அப்படியே வச்சுக்கோங்க. சரியா? ஸ்கில்ல நீங்க 130, லக்கில் 10, உங்க மார்க் கேள்வி 140 கேள்வி. ஓகே. இன்னொருத்தன் ஸ்கில் இருக்குல்ல, ஸ்கில்ல 120 அடிச்சிருக்கான், அதாவது உங்களை விட 10 கேள்வி கம்மியா அடிச்சிருக்கான். லக்கில் 50 குலுக்கி விட்டான்ல, அதுல 30 கேள்வி வந்துருச்சு. இப்ப 120 30 150க்கு போயிட்டான். நீங்க ஆனா 140 அடிக்கிறீங்க, 10 கேள்வி எக்ஸ்ட்ரா. அப்புறம் அவன் போய் போஸ்டிங் கிடைச்சிச்சுன்னு அர்த்தம், உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காதுன்னு அர்த்தம். இது புரியுதா? இது புரியுதா? எப்படிப்பட்ட ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்து தள்ளி விட்டுருக்காங்க தெரியுதா? நம்ம தலையெழுத்து. அதாவது இப்படிதான் ஸ்ட்ராட்டஜி, இப்படிதான் மேட்டு சொல்லிட்டாங்களே, வேற என்ன பண்றது? நம்ம போராடுவோம், எல்லாம் செய்வோம், ஆனா சொல்லிட்டாங்களே, புரியுதா இல்லையா? வரப்போற குரூப் 2ல இருந்து இந்த ஆரம்பிக்குது இந்த குலுக்கல் முறை. வரப்போற குரூப் 2ல இருந்து ஆரம்பிக்க போகுது. இனிமே TNPSC குலுக்கல் முறையில 50 கேள்வி ஓடுது, மேத 150 கேள்வி முழுக்க முழுக்க திறமை பேஸ்ட். அப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க எந்த அகாடமில எந்த சேர்ந்தாலும் எந்த அகாடமில சேர்ந்தாலும் 150 கேள்விக்கு நீங்க சேர்றீங்க, மீதி 50 கேள்விக்கு லக்ல தான் அடிக்கணும். உலகத்திலேயே லக்குக்கு கிளாஸ் எடுத்த முதல் நாடு தமிழ்நாடு. அப்படி அவ பேர் வாங்க போகுது தமிழ்நாடு. ஆமாங்க, அப்படிதான் இனிமேட்டு ஸ்டடி பிளான் அவ்வளவுதான், இப்படிதான் இனிமேல் அடுத்த நான் ஸ்டடி பிளான் இதை பேஸ் பண்ணி தான் மொத்தம் 150 முடிச்சு விட்டுருவேன். இது 50 கேள்வி அப்படிதான். எல்லா அகாடமிக்கும் போட்டி 150 கேள்வியும் இருக்கும், லக்குக்கும் இருக்கும், லக்குக்கும் போட்டி இருக்கும். இப்ப யோசிச்சு பாருங்க, 1950 ஓலைச்சுவடியை வச்சுட்டு ஒரு அகாடமி உங்களை கூப்பிடுறாங்க, இங்க அட்மிஷன் போடுங்க, என்கிட்ட 1950 இருந்தா வரும்ட்டு. இன்னொரு அகாடமி 1960 ஓலைச்சுவடியை வச்சுட்டு இங்க அட்மிஷன் போடு, 1960 இருந்தா வரும். அப்படின்னா 4 அகாடமில எந்த அகாடமில இருந்து வருதுங்கிறத நீங்க சூஸ் பண்ண உங்களுக்கு லக்கு வேணும். அதுக்குள்ள அந்த அகாடமில வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எங்க போய் சூஸ் பண்ணா அதுல ஒரு லக்கு, லக்கோ லக்கு. இது இந்த 50 கேள்விக்கு ரைட்டா? என்ன சார் அப்ப இப்படிதானா சார்? அப்படிதாங்க இருக்கு, இப்படிதான் இருக்கு. நானும் விளையாட்டுக்கு பேசலங்க, சீரியஸா பேசிட்டு இருக்கேன். ரைட்டா? சீரியஸா பேசிட்டு இருக்கேன். சரி, மீதி 50 கேள்வி லக்கா இருந்தாலும் கூட ஒரு சில நபர்கள் மூலக்காரனா இருப்பான், ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய நபரா இருப்பான். இங்கதான் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய டெக்னிக் வருது. அது என்ன கூடு விட்டு கூடு பாயிடுது? ஒரு கொஸ்டின் எடுக்கிறோம், அவங்கள மனசுக்குள்ள போகணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இந்த கொஸ்டின் பாருங்க, ஓரல் ஒரு மொழிகள் வந்துருச்சு, நன்னூல்ல 42 இருக்கு, கழக தமிழ் அது இதுன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் நீங்க 42 சொல்லிட்டு கொஸ்டின் கண்டினியூ பண்றாங்க. அப்பனா 42 விட அதிகமாக தான் ஆகும் நம்பரு. இப்ப கீழே ஆப்ஷன்ல 42 40 கண்டிப்பா ஆப்ஷன் இருக்காது. ஏன்னா கொஸ்டின்ல ஆரம்பத்துல நன்னூல்ல 42 கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் கழக தமிழ் அகராதி, இது அகராதி, இவை மூன்றும் அகராதி கொண்டு தொகுப்பட்ட ஓரல் ஒரு மொழி எத்தனையும் கேட்கறாங்க. அப்பனா 42 ஆன்சர் ஆகாது, 40 ஆன்சர் ஆகாது. ஏன்னா மீதி எல்லா தொகுதியிலும் என்ன ஜீரோவா?
இது லக்குக்குள்ளேயே யோசிக்கிற கூடிய டெக்னிக், புரியுதா? அப்ப கண்டிப்பா 82 70க்குள்ள இருக்கும். இந்த ரெண்டுல எவன் போடுறானா அவன் ஜெயிச்சான். அதுலயும் ஓரளவுக்கு உங்க கவர்மெண்ட் மெட்டீரியல் நான் 68 கிட்டக்க ஓரளவுக்கு ஒரு மொழி பார்த்தனே, 42 பவனந்தி இங்கிட்ட ஒரு 68 தான் மொத்தமா இருக்குன்னா ஒரு 70 கிட்ட இருக்கும்னு சொல்லிட்டு அடிச்சான்னு வைங்களேன், லக்கிலே ஸ்கில்லு, புரியுதா? இப்ப இன்னொரு கேள்வி பார்ப்போம், இன்னொரு கேள்வி பார்ப்போம். இப்ப இன்னும் இந்த கேள்வியை தூங்க. போர்ச்சுகீஸ் மொழி, தெலுங்கு மொழி, அரபு பாசி, இந்துஸ்தானி, ஆங்கில மொழி, ஆப்ஷன் இப்படி இருக்கு, ரைட்டா? கொஞ்சம் யோசிக்கணும், லக்கிலே யோசிக்கணும். எப்படின்னா இப்ப 4 மொழியில எது ஃபேமஸ்? அதாவது இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தாங்களா அந்த டைம்ல ஆங்கில மொழி, அரபிக, இந்துஸ்தானி. அதாவது இதுல 3 மொழி இருக்கு, கண்டிப்பா இது பெரிய நம்பரா வரணும், ரைட்டா? ஆங்கில மொழி தான் பெருசு. எது? தெலுங்கு போர்ச்சுகீஸ் கம்பேர் பண்றப்ப ஆங்கில கலப்படம் தான் அதிகமா இருந்துச்சு இந்தியால. அப்ப இந்த ரெண்டுக்கு பெரிய நம்பர் வரணும். பெரிய நம்பர் வரணும்னா 486 411 இந்த ரெண்டு புடிச்சுக்கும், ரைட்டா? இந்த ரெண்டுல எது கலப்படம் கம்மியா இருக்கு? அதாவது வெளிநாட்டுல இருந்து வந்தது போர்ச்சுகீஸ், இது கம்மியான நம்பர் இருக்கும் 6. தெலுங்குனா நம்ம இந்தியாவிலே பிறந்தது, ஸோ கண்டிப்பா 34 இருக்கும். அப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் 3, தெலுங்கு 1, இது 4 வந்துருது, ஆங்கில மொழி 2, ஆப்ஷன் சின்னு அடிக்கலாம். லக்கிலே ஆப்ஷன் எலிமினேஷன் இப்படிதான் இருக்கும், ரைட்டா? ஓகே வாங்க, பக்கா மைண்ட் செட்டா? சரி ஓகே. இந்த மைண்ட் செட்டோட நான் குரூப் 2 2Aக்கு அடுத்த வீடியோல ஸ்டடி பிளானும் கொடுக்குறேன், ரைட்டா? அதன்படியும் கொண்டு போவேன். ஏன்னா 150 கேள்வி நம்ம தரமை தானே. ஜிஎஸ் மேத்ஸ்ல வச்சு பொழக்கனால தமிழ்ல இலக்கணத்துல எங்க டச் பண்ண முடியாது, அந்த 50 கேள்வி ஸ்கூல் புக் டச் பண்ண முடியாது. என்ன அவங்க மனப்பாடம் தான் டச் பண்ண முடியுது, அதையும் வச்சு பொழப்போம், ரைட்டா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டடி பிளான். ஸோ ஸ்கில் 150, லக் 50, அப்படிதான் இன்னைக்கு டேட், இன்னைக்கு நிலவரப்படி இப்படிதான் இருக்கு. TNPSC இன்னைக்கு நிலவரப்படி இப்படிதான் இருக்கு. இருந்தாலும் இது வந்து உண்மையான நிலவரம், ரைட்டா? இருந்தாலும் இந்த லக்ல 50, இந்த சொல்லும் பொருளும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் காலம் போக போக நிறைய நமக்கு சோர்சஸ் வந்து நிறைய படிக்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் படிச்சு எப்படியாவது பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு, சரியா? வரப்போற குரூப் 2 இந்த வேகன்சிக்குள்ள, ரைட்டா? ஸோ ஞாபகம் வச்சுங்க, அதுல மேல 645 காட்டினால அதில் குரூப் 2க்கு வந்து 50 தானே, குரூப் 2Aக்கு மீதி ஒரு 595 வருமா? அது சேர்த்தா 445, 595 குரூப் 2Aக்கு. குரூப் 2க்கு வந்து 50 வேகன்சி, அதையும் சொல்லிக்கிறேன். முதல்ல ப்ரிலிம்ஸை முடிக்கணும், அப்புறம் தான் மெயின்ஸை முடிக்கணும், ரைட்டா? முதல்ல ப்ரிலிம்ஸு, அப்புறம் தான் மெயின்ஸு. ஸோ இதாங்க கல நிலவரம். இந்த கல நிலவரத்தோட யாரெல்லாம் இருக்கீங்களோ அப்படியே நானும் பயணிக்கிறேன், நீங்களும் பயணிங்க. ஒரு ட்ராக்கு, இன்னொரு ட்ராக்கு குரூப் 4 இருக்குல்ல, அதுக்கு மேலேயே கேள்வியை கேட்டு விட்டேன், இன்னும் கேட்போம், கேட்டுட்டே இருப்போம், ரைட்டா? ப்ளஸ் கேஸ் அது போனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதையும் நான் கேட்டேன், ரைட்டா? ஏன்னா லீகல் ஒப்பீனியன் எல்லாம் கேட்டு அது பேக்கப் ஏதாவது இருந்துச்சுன்னா தான் போக முடியும். வாதம் பிரதிவாதம் சொல்லிட்டு அதுவும் கண்டினியூஸாக போயிட்டு இருக்கோம், நமக்கு டைம் இல்லை, இது விட்டாங்க, ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இப்போ இருக்கும், ரைட்டாங்க? ஸோ அதனால இப்போ நான் இந்த வீடியோவில் சொன்ன வரைக்கும் அப்படியே மைண்ட் செட் ஆயிடுங்க. குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் ஒன்று சொல்லிட்டேன், இது எப்படி இனிமேல் கொண்டு போகணுங்கிறத சொல்லிட்டேன். ஸ்டார்டிங்ல என்ன சொன்னேன், அந்த குரூப் 4க்கான இதை போட்டு உடச்சு விட்டேன், சீக்கிரம் அங்கே TNPSCயோட இந்த விஷயத்தை போட்டு உடச்சு விட்டேன், ரைட்டா? இந்த மூணுமே அப்படியே வச்சுக்கோங்க, வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ஸ்டடி பிளான் பிளஸ் குரூப் 4க்கு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா அதையும் கொண்டு போயிட்டே இருப்போம். குரூப் 4 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு குரல் கொடுத்துட்டே இருப்போம். குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் SSLCங்கிறது கன்ஃபார்மா இல்லையான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டே தான் இருப்போம், ரைட்டா? அதில் எந்த மாற்ற கருத்து இல்லை, ஓகே தானேங்க? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you students.